இந்த சிம்ம ராசிக்கு அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்க போகுதுங்க?
இவங்க அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மூணாம் இடம் வெற்றி ஸ்தானத்துக்கு இவங்களுக்கு குரு பார்வை கிடைக்க போகுது. ஐந்தாம் இடம் இவர்களுக்கு குரு பார்வை கிடைக்க போகிறது. இது ரெண்டுமே இவர்களுக்கு ஒரு பெரிய பிளஸ். நிறைய இவங்களுடைய வம்பு வழக்கு தோல்வி அவமானம் இதெல்லாம் வந்து கிளியர் ஆகும். ஏன்னா ஆறாம் இடத்தையும் ஒரு ரெண்டு மைனஸ் பாயிண்ட் ஸ்ட்ராங்கா இருக்கு. நான் அதையும் இந்த இடத்துல சொல்லிடுறேன். என்னன்னா ஏழாம் இடத்துல ராகு இருக்கு பார்த்தீங்களா? அந்த ராகு வந்து
சிம்மராசி பெண்கள் எதுல கவனமா இருக்கும்?
பெண்கள் வந்து தங்களுடைய சகோதரர்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பரிகாரங்கள்னு வரும் பொழுது அஷ்டமி திதிகள்ல.
சுகமே சொல்லையா.
வணக்கம் சாய் செந்தில்.
ஆல்ரெடி சிம்மத்துல கேது இருக்கு. இப்ப இந்த சிம்ம ராசிக்கு அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்க போகுதுங்க?
அக்டோபர் மாதம் முதல்ல என்ன முக்கியமான விஷயங்கள் அப்படிங்கிறத பார்த்துக்குவோம். புதன் அப்படிங்கிற கிரகம் அக்டோபர் மூணாம் தேதி துலா ராசிக்கு வருது. பிறகு அதே புதன் அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி விருச்சிக ராசிக்கு வருது. செவ்வாய் வந்து உங்களுக்கு துலாம்ல இருக்கு, அடுத்து விருச்சிகத்துல ஆட்சியாக போகுது.
ம்
அப்போ புதன் வந்து துலாம்ல இருக்கும் பொழுதும் செவ்வாயோட தான் இருக்கும், விருச்சிகத்துக்கு வந்த பிறகும் செவ்வாயோடன் சேர்ந்துரும்.
ம் ம்
இதுல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, செவ்வாய் வந்து சுவாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய ராகுவோடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த பக்கம் ராகுவுக்கு குருவின் பார்வை இருக்காது.
ம்
ஏன்னா குரு பகவான் வந்து அக்டோபர் பதினெட்டாம் தேதி கடகமனைக்கு வந்து சனியை பார்க்க ஆரம்பித்து விடுவார். அப்போ குருவுக்கு உச்ச பலம் கிடைக்கும். ராகு வந்து என்ன பண்ணும், செவ்வாயாகவே தலை விரித்து ஆடும்.
ம் ம்
பிறகு செவ்வாய் சொந்த வீடான விருச்சிகத்துக்கு வந்த பிறகு நான்காவது பார்வையாக ராகுவை பார்த்து அது செவ்வாய் ராகு சேர்க்கையாக மாறி செவ்வாய் ராகுவை தூண்டுவார்.
ம்
சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் ஒன்பதாம் தேதி கன்னிமனையில் நீசமடைய போகிறது. இந்த நீச சுக்கிரனை வக்கர சனி உக்கிர பார்வையாக பார்க்க போகிறது. இதையும் தவிர ஐப்பசி மாத தொடக்கத்தில் சூரியன் அப்படிங்கிற கிரகம் கன்னி ராசியில் இருந்து துலா ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். அதாவது பதினேழாம் தேதி பத்தாவது மாசம் ஐப்பசி மாதம் தொடக்கம் சூரியன் நீசம்.
சுக்கிரன் நீசம், குரு உச்சம், செவ்வாய் ஆட்சி. துலாத்துல செவ்வாய் இருக்கும் பொழுதும் குருமங்கள யோகம். விருச்சிகத்துக்கு செவ்வாய் ஆட்சியான பிறகு ஆட்சி செவ்வாய்க்கு உச்ச குருவின் பார்வை, அதுவும் குருமங்கள யோகம், குரு சனி பார்வை.
ம்.
நிறைய டிரான்சிஷன்ஸ், நிறைய மாற்றங்கள் அக்டோபர் மாதத்தில் இருக்கிறது.
ம்.
அக்டோபர் மாதம் ஆட்டம் காட்டுமா, இல்லைன்னா உங்களை ஆட்டம் போட வைக்குமா அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் விவரமாக பார்ப்போம்.
ம்.
சிம்ம ராசிக்கு வந்து என்ன ஒரு பெரிய குட் நியூஸ் அப்படின்னா, ஒரு பெரிய பிளஸ் வேணாம், ஆனா மைனஸ் இல்லைனாவே நான் அதை ஒரு பெரிய பிளஸ் பாயிண்டா எடுத்துக்குவேன். ஏன்னா சிம்ம ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே ரொம்பவும் ஸ்பீடா, சுறுசுறுப்பா, எந்த ஒரு இடமா இருந்தாலும் பரபரப்பா நல்லா இயங்கக்கூடிய நபர்கள். இவங்க சுருண்டு போனதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அஷ்டம ராகு, இப்போ அந்த அஷ்டம சனி.
ம்.
இந்த அஷ்டம சனி என்ன பண்ணிருச்சு அப்படின்னா, இவங்களை நிறைய இடத்துல அவமானம், தோல்வி, சாரி கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை எல்லாம், அதாவது தலை குனிந்து நிற்க வேண்டிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தியது. இந்த அஷ்டம சனியை குரு பார்க்க போகிறார்.
ம்.
இது வந்து என்னன்னா இவங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃபு, ரொம்பவும் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு ரிலீஃப். என்னன்னா இவங்களுக்கு மைனஸ் பாயிண்ட் இல்லை அப்படிங்கிறத இவங்க பெரிய பிளஸ் பாயிண்டா எடுத்துக்கலாம். மூணாம் இடம் வெற்றி ஸ்தானத்துக்கு இவங்களுக்கு குரு பார்வை கிடைக்க போகுது. ஐந்தாம் இடம் இவர்களுக்கு குரு பார்வை கிடைக்க போகிறது. இது ரெண்டுமே இவர்களுக்கு ஒரு பெரிய பிளஸ். இதுக்கப்புறம் சிம்ம ராசிக்கு உச்ச குரு அப்படின்னு வந்துட்ட அமைப்புல நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நான்காம் இடத்துக்கு இவர்களுக்கு குரு பார்வை, ஆறாம் இடத்துக்கு குரு பார்வை. இப்போ சுகஸ்தானம் வலு பெறுகிறது, பலம் பெறுகிறது. இதெல்லாம் இவங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட். ராசியாதிபதி இரண்டாம் இடத்தில் இருந்து மூணாம் இடத்தில் போய் நீசம் அடைய போகிறது. இப்போ சூரியன் வந்து மாதத்தின் இரண்டாவது பாகத்தில் ஒருவேளை நீசம் அடைந்து இருந்தாலும் அதனால இவங்களுக்கு ஒரு பெரிய டிராபேக் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ராசியில் இருந்த சுக்கிரன் ராசியை விட்டு வெளியே போய் இரண்டாம் வீட்டில் வந்து அமருகிறார். அவருக்கு மாதத்தின் இறுதியில் நீசபங்க ராஜயோகம் ஏற்படுது. எப்படின்னா, இப்ப இவங்க பேச்சுல ஒரு நல்ல ஒரு அட்ராக்ஷன், ஒரு கவர்ச்சி. இந்த சிம்ம ராசிக்காரர்கள்னா கொஞ்சம் சூடாத்தானே பேசுவாங்க, கோபமாத்தானே பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஒரு அட்ராக்டிவா பேசக்கூடிய அமைப்பு, புத்திசாலித்தனமா பேசக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே இவர்களுக்கு ஏற்படும். மூணாம் இடத்துல புதன், பயணத்தில் வெற்றி. பிறகு நாலாம் இடத்தில் புதன். அதனால வந்து இவங்களுடைய இடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாம் இவர்களுக்கு மேன்மை ஏற்படும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பெரிய முதல் தரமான ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் சொந்த வீட்டை பார்க்கிறார்.
ம். ம். ம்.
ம்.
அப்புறம் செவ்வாய் ஆட்சி. செவ்வாய் ஃபர்ஸ்ட் ஒன்பதாம் வீட்டையும் பார்ப்பாரு, பத்தாம் வீட்டையும் பார்ப்பாரு. அப்புறம் சுகஸ்தானாதிபதி சுகஸ்தானத்தில் ஆட்சி. பஞ்ச மகா புருஷ யோகத்துல இது ருட்சக யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்புல வரும்.
ருச்சக யோகம்னா?
அதான் பஞ்சமகா புருஷ யோகத்துல பாத்தீங்கன்னா பத்தர யோகம், ஹம்ச யோகம், சச யோகம், இந்த மாதிரி மாளவிகா யோகம், மாளவிகா யோகம், அப்புறம் அந்த ருச்சக யோகம்னு ஒரு யோகம்.
ம். ம். ம்.
அதுவும் தவிர செவ்வாய்க்கு நாலாம் இடம் நிஷ்பலம், அவர் பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார்.
ம். ம்.
இது எல்லாமே இவர்களுக்கு முதல் தரமான ராஜயோகம்.
ம்.
இப்ப அஷ்டம சனிக்கு குரு பார்வை, செவ்வாய் சொந்த வீட்டை பார்ப்பது, ஜீவனஸ்தானத்தை சுகஸ்தானாதிபதி பார்ப்பது. இப்போ தொழில்ல இவர்கள் அபிவிருத்தி கண்டிப்பாக ஏற்படும். இதுதான் இவர்களுக்கு நிகரற்ற லாபம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம். ஏன்னா இந்த சூரியன் நீசம்ங்கிறதுனால.
ராசி அதிபதியே நீசமாகி போயிட்டாரு.
ஆமா, அப்போ இவங்க அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ ராசியில கேது, அப்போ இவங்களுக்கு நிறைய ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அது சம்பந்தப்பட்ட தேடல்கள் இதெல்லாம் இவர்களுக்கு வரும். நிறைய கோயில்களுக்கு போகிறது, பரிகாரம் செய்யறது, இதெல்லாமே இவர்களுக்கு அனுகூலமாக வரும். நிறைய இவங்களுடைய வம்பு வழக்கு, தோல்வி, அவமானம் இதெல்லாம் வந்து கிளியர் ஆகும். ஏன்னா ஆறாம் இடத்தையும் நான்காம் இடத்தையும் குரு பார்க்கிறார். இதை இப்படியும் நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
ம்.
எப்படின்னா இவர்களுக்கு ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி ஒன்பதாம் வீட்டை இரண்டு நிலைகள்ல பார்க்கிறார். இப்போ குழந்தைகளுக்கு அபிவிருத்தி, குழந்தைகளுக்கு வாய்ப்பு, குழந்தைகளுக்கு வெற்றி, இது எல்லாமே இவர்களுக்கு அக்டோபர் மாதத்தில் ஏற்படும்.
ம். ம்.
நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்கு. ஒரு ரெண்டு மைனஸ் பாயிண்ட் ஸ்ட்ராங்கா இருக்கு. நான் அதையும் இந்த இடத்துல சொல்லிடுறேன். என்னன்னா ஏழாம் இடத்துல ராகு இருக்கு பார்த்தீங்களா? அந்த ராகு வந்து செவ்வாயாகவும் செயல்படுவார். செவ்வாய் ராகுவை தூண்டி விடுவார்.
ம்.
இப்ப ஏழாம் இடம் குறிகாட்டக்கூடிய திருமணத்துக்காக வரன் வர்றது, லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர், இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளணும்.
ம். ம்.
அதாவது வரக்கூடிய வரன் நாங்க அது படிச்சிருக்கிறோம், இது படிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அவ்வளோ சம்பளம் வாங்குறோம், இவ்வளோ சம்பளம் வாங்குறோம்னு சொன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லா பார்த்து பண்ணணும்.
உண்மையிலேயே பார்த்தா அதெல்லாம் இருக்காது.
ம்.
ஏன்னா செவ்வாய் வந்து இங்க ராகுவை தூண்டி விடுவார். இதை மட்டும் கவனமா நீங்க வந்து பார்த்து கொள்ளணும். அதே மாதிரி உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னரோ லைஃப் பார்ட்னரோ புதுசா நாங்க ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பிக்க போறோம், அதுக்காக நம்ம கடன் வாங்கணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா அது தேவையான்னு ஒரு கொஞ்ச நாள் பாருங்க.
ம்.
இப்போ இந்த ஏழாம் இடம் குறிகாட்டக்கூடிய வயிறு, அடி வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கழிவுகள் வெளியாகக்கூடிய இடங்கள், இதுல ஏதாவது சின்ன சின்ன இன்ஃபெக்ஷன் வந்தா அதை நீங்க முதல்லயே பார்த்துடணும். ஏன்னா ஏழாம் இடத்தில் ராகு செவ்வாயால் பார்க்கப்படுகிறார்.
ம்.
இந்த மாதிரி விஷயத்தை கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய ராசியாதிபதி சூரியன் ராகுவுக்கு திரிகோணத்தில் வந்து அமர்கிறார். அப்போ யாராவது ஒருத்தங்க உங்களை ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நெகட்டிவாக தூண்டுவார்கள்.
ம்.
இதை மட்டும் நீங்கள் பத்திரமாக பார்த்து கொண்டால் போரும். ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, இவர்களுக்கு தனஸ்தானாதிபதி இங்க நான்காம் இடத்துல வந்து செவ்வாயுடன் சேருது. இப்போ புதன் செவ்வாய் கூட்டணிங்கிறது ஒரு நெகட்டிவ் பிளானட்ஸா இருந்தாலும் ஸ்தான பலம் ரெண்டாம் அதிபதி நாலாம் வீட்டுக்கு போறது. அப்போ உங்களுடைய தனம் எங்க போகும்னா உங்க இடம், பூமி, வீடு கட்டுறது, அபிவிருத்தி பண்றது, டெக்கரேஷன் பண்றது, ஒரு பொலிவு, அதன் மூலம் வியாபாரத்தை இழுக்கிறது, வரக்கூடிய வரன்கள் சம்மந்திகளை இழுக்கிறது, அதன் மூலம் உங்களுடைய குழந்தைகளுக்கு சுப நிகழ்வுகள். ஏன்னா இந்த பக்கம் குரு உச்சம், ஒரு நல்ல ஒரு ஹைஜீனிக்கா ஒரு ஸ்டேட்டஸான ஒரு ஃபேமிலியில நான் சம்பந்தப்படுத்தினேன் என் குழந்தைகளை, இப்படி நல்லா சொல்லக்கூடிய அமைப்பு சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்படும்.
ம்.
உத்தியோகத்துல இருக்கக்கூடிய நபர்கள், பதவியில இருக்கக்கூடிய நபர்கள்ல ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு லீகல் ப்ராப்ளம், அதனால என் வேலை வந்து போச்சு, கோர்ட்ல இருக்கு, கேஸ்ல இருக்கு, என்கொயரியில இருக்குன்னுலாம் சொல்றாங்க பாருங்களேன். இவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் கிளியர் ஆகி திரும்பவும் ஆபீஸில் போய் உட்காருவார்கள்.
ம்.
இது கன்ஃபார்மா இவர்களுக்கு நடக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா.
இதெல்லாமே சிம்ம ராசிக்காரர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கலாம்.
இதை தவிர்த்து சிம்மராசி ஆண்கள் எதுல கவனமா இருக்கும்?
நல்ல கொஸ்டின். ஏன்னா உங்க ராசியை ராகு பார்க்கிறார். அப்ப அந்த ராகுங்கிறவர் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா இன்விசிபிள், கண்ணுக்கு தெரியாத,
ம். ம். எதிரியா? ம்.
அதாவது ஒரு புது டெக்னாலஜி, ஒரு புது கான்செப்ட், ஒரு புது எக்யூப்மெண்ட்டு, தெரியாத நபர் நம்மளை முதலீடு செய்ய சொல்கிறார்கள். இதுல ஒன்னை போட்டு அப்புறம் நாலு பேரை போடணும், அவங்க நாலு பேரை போடுவாங்க.
ம்.
இந்த மாதிரி தவறா உங்களை கைடு பண்ணுவதற்கு யாராவது ஒருத்தங்க வருவாங்க.
ம்.
இதுல மட்டும் நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து கொள்ளல அப்படின்னா இருக்கிறதும் போயிடும்.
ம்.
இதை மட்டும் பார்த்துக்கொள்ளுங்க.
ம். நிச்சயமா. சிம்மராசி பெண்கள் எதுல கவனமா இருக்கணும்?
பெண்கள் வந்து தங்களுடைய சகோதரர்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பொதுவாகவே கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளணும்.
ம்.
சகோதர காரகன் செவ்வாய் இங்க ராகுவை பார்க்கிறார். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கூடுதல் கவனம் எடுத்து பார்த்து கொண்டால் போதும். வேற லேடிஸ்க்கு வேற ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. வயிறு, அடிவயிறு சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள் ஏற்பட்டால் ஃபர்ஸ்டே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்வது புத்திசாலித்தனம்.
நிச்சயமா சாமி. இவங்க செய்ய வேண்டிய வழிபாடு?
பரிகாரங்கள்னு வரும் பொழுது அஷ்டமி திதிகள்ல பைரவர் வழிபாடு செய்வது, செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் வழிபாடு செய்வது, இது மேலும் மேலும் உங்களுக்கு நல்ல மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம்.
இந்த அளவுக்கு வழிபாடுகள் செய்தால் அதுவே போதுமானது.
நிச்சயமா சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
வாழ்த்துக்கள், நன்றி.